நல்ல விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு கெட்ட விஷயங்களை மறந்து போயிடணும் அப்படிங்கிறது தானே நியாயம். ஆனா நாமளோ நல்ல விஷயங்களை மறந்து போயிடுவோம். அதுலயும் இந்த உணவு வகைகள்ல தான் நாம நல்ல உணவுகளை மறந்துடுவோம். அப்படி மறந்த ஒரு உணவை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த ஆர்கானிக் லிவிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் பண்ணிடுங்க. கூட இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரையை பத்தி தான் நாம இப்போ தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாட்டு சர்க்கரையை நாம ரொம்ப சாதாரணமா நினைக்கலாம். ஆனா இதுல நிறைய அற்புதமான மருத்துவ குணம் அடங்கி இருக்கு. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளுக்கு தினமும் தூங்க போகும் போது பாலுல ஜீனிக்கு பதிலா சர்க்கரை கலந்து கொடுத்தா வயிறு சம்பந்தப்பட்ட எந்த நோயும் வராது. பலவீனமா இருக்கிற குழந்தைங்க கூட பலமா ஆயிடுவாங்க. உடல்ல தேங்கி இருக்கிற கழிவுகளை இது வெளியேற்றிடும். செரிமான சக்தி, வாதம் போன்ற நோய்களை சரி செய்யுது. புகையினால் இல்லை புழுதியினால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து நுரையீரலை இந்த நாட்டு சர்க்கரையானது பாதுகாக்குது. இந்த நாட்டு சர்க்கரையில உடலுக்கு தேவையான கலோரிகள், புரதம், குறைந்த அளவு கொழுப்பு, தாதுக்கள், மாவுச்சத்து, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து மற்றும் எரியம் அதாவது பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இருப்பதால் உடலுக்கு ஒரு சிறந்த உணவு பொருளா இருக்கு. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நாம அன்றாடம் பயன்படுத்துற சீனில நிறைய கலப்படம் இருக்கு. சில பேரு லாபத்திற்காக சீனி மாதிரி இருக்கிற துகள்களை சீனியோட கலப்படம் செய்யறாங்க. ஆனா நாட்டு சர்க்கரையில கலப்படம் செய்ய மாட்டாங்க, செய்யவும் முடியாது. அதனால நாட்டு சர்க்கரை மூணு வருஷம் கூட கெட்டு போகாம இருக்கும். ஈரோடு மாவட்டத்துல உள்ள கவுந்தம்பாடி அப்படின்ற ஊர்ல தான் இந்த நாட்டு சர்க்கரையை நூறு வருஷத்துக்கும் மேல பாரம்பரியமா தயாரிக்கிறாங்க. கரும்பு சாற்றில் இருந்து எடுக்கப்படும் இந்த நாட்டு சர்க்கரை இந்திய துணைக்கண்டத்தில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கும் மேலாக இதை உட்கொள்ளும் பொருளா பயன்படுத்துறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் முடிஞ்ச அளவு சீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்த ட்ரை பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ஆர்கானிக் லிவிங் என்ற YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.